அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்கள். மந்திரம் எழுபது. ஓம் பிறவிவேர் அழிக்கும் பெற்றியல் போற்றிவோம். கர்ம வினை காரணமாக ஆன்மா ஓர் உடம்புடன் பிறவிக்கு வருகிறது. பிறவி எடுத்து வந்த பிறகும் கர்மம் செய்ய வேண்டி வருகிறது. ஒருவன் புண்ணியமும் செய்கிறான், பாவமும் செய்கிறான். பலனை எதிர்பார்த்து புண்ணியம் செய்வதால் அதற்குரிய ஒரு பிறவி வருகிறது. புண்ணியம் பொன் விலங்கு. பாவமும் பலன் கொடுக்க ஒரு பிறவி வருகிறது. பாவம் இரும்பு விலங்கு. நீண்டதொரு சங்கிலி தொடர் போல ஆன்மா பிறவித்தலையில் மாட்டிக்கொண்டு உழல்கிறது. சரணாகதி அடைவதாலும் பலனை எதிர்பாராது செய்யும் கர்ம யோகத்தாலும் ஒருவன் பிறவியிலிருந்து தப்பலாம். எனவே இந்த இரண்டு வழிகளை காட்டி அன்னை ஒருவனது பிறவி வேரை அழிக்கிறாள். அதனை சொல்லி இம்மந்திரம் போற்றுகிறது. ஓம் சக்தி.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.